ஜான் பாஸ்தா அப்படிங்கிற ஒரு உணவுப் பொருளை தயாரிக்கிறதுக்காக மாவை தயார் செய்யறாரு. மாவை தயார் செய்ய 3² கப் வீட் ஃப்ளோர்னு சொல்லப்படுற கோதுமை மாவு தேவைப்படுது. அப்புறமா 3/4 பங்கு ரெகுலர் ஃப்ளோர் அப்படின்னு சொல்லப்படுற சாதாரண மாவை எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் தண்ணியையும் கலக்கிறாரு. இதைத்தான் நாம இப்போ சமமில்லா வெளிப்பாடா எழுதணும். நம்மக்கிட்ட இப்போ கோதுமை மாவு அப்புறம் சாதாரண மாவும் இருக்குது. அவரு 3/2 கப் கோதுமை மாவை பயன்படுத்துறாரு. இந்த 3/2 அப்படிங்கிறத 1 1/2 அப்படின்னு கலப்பு பின்னத்துல சொல்ல முடியும் இல்லையா? அப்படின்னா இது ஒரு கப்பை விட அதிகமானது. அப்புறமா இந்த 3/4 கப் சாதாரண மாவை கலக்கிறாரு. 3/4 அப்படிங்கிறது 1 விட குறைவானது தானே? அதாவது 3/2ங்கிறது பெரியது. அதனால இந்த விடையில நாம இங்க விடமிகு குறிய தேர்வு செய்யணும். ஏன்னா 3/2 அப்படிங்கிறது 3/4 விட மிகுதியாகும். சரி, இப்போ இதே மாதிரி மேலும் சில கணக்குகளை பார்க்கலாம். இந்திய பெருங்கடல்ல ஒரு ஆழத்துல டியாமாண்டினா படுகுழி இருக்குது. அதாவது குறை எண் 8 கிலோமீட்டர் ஆழத்துல இருக்குது. இதை நாம குறை 8 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்றோம். ஏன் தெரியுமா? இது கடலுக்கு அடியில தானே இருக்குது. பேரிங் நீரிணைப்போட ஆழமான பகுதி குறை எண் 5 4/9 கிலோமீட்டர்கள். அப்படின்னா இவை ரெண்டுக்கும் சமமில்லா வெளிப்பாட்டை தான் நாம இப்ப எழுதணும். இப்போ இந்த ரெண்டுல எது ரொம்ப ஆழமானது அத இப்ப பார்ப்போம். இந்த இடத்துல விடமிகு குறியீடு இருக்குது. அப்படின்னா நாம இங்க இருக்கக்கூடிய அளவுகள்ல பெரிய அளவை இடது பக்கமா எடுத்து எழுதணும். இத இப்ப பார்ப்போம். இது குறை 5 4/9. இது குறை எண்ணா இருக்குது. அப்படின்னா இதுதான் பெரிய எண்ணா இருக்கும். ஆனா இது ஆழமானது கிடையாது. இந்த குறை 5 4/9 கிலோமீட்டர் இந்த குறை 8 கிலோமீட்டர் விட பெருசு. இப்ப நாம ஆழமான பகுதி எது அப்படின்னு யோசிச்சா அதிக எதிர்மத்துல உள்ள மதிப்பு தான் அதுவா இருக்கும். ஏன்னா அது கடல் மட்டத்துல இருந்து கீழே இருக்கிறத காட்டுது. அப்படின்னா குறை 8 கிலோமீட்டர்.
இது ரொம்பவே ஆழமா இருக்கும். அதாவது இந்த குறை 8 கிலோமீட்டர் இருக்கு இல்லையா, இதுதான் டியாமாண்டினா படுகுழி. எனக்கு சரியா கூட சொல்ல வரல. அதாவது டியாமண்டினா படுகுழி. இப்ப சரியா இருக்கு. இது குறை 8 கிலோமீட்டர்ல இருக்குது. இதுதான் ஆழமானதும் கூட. இது நல்லாவே இருக்கு. ஏன்னா நாம பல விஷயங்களை இங்க கத்துக்கிறோம். நான் இவ்வளவு நாளா பேரிங் கடல் தான் ஆழமானதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருக்கேன். இருந்தாலும் இதை பத்தி அப்புறம் பேசுவோம். குறை எண் 8 கிலோமீட்டர்ல இருக்கக்கூடிய டியாமாண்டினா தான் ஆழமானது. இப்போ மேலும் ஒரு கணக்கு. இங்கேயும் ஜான் நூடுல்ஸ் செய்ய முயற்சி செய்யறாரு. நூடுல்ஸ் அப்படிங்கிறது நீளமா வெள்ளையா சுவையா இருக்கக்கூடிய ஒரு தின்பண்டம். அதோட கலவைக்கு 11/16 கப் மரவள்ளி மாவு, அப்புறம் 3/8 அரிசி மாவு, அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணியை சேர்க்கிறாரு. இப்போ இதைத்தான் நாம சமமில்லா வெளிப்பாடா எடுத்து எழுதணும். அதாவது மரவள்ளி மாவு அப்புறம் அரிசி மாவோட அளவுகளை. அப்படி பார்த்தா 11/16 கப் மரவள்ளி மாவு அப்புறம் 3/8 கப் அரிசி மாவை ஒப்பிட போறோம். அப்படின்னா இதோ இங்க இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பின்னங்களையும் நாம இப்ப ஒப்பிடணும். இது கொஞ்சம் கடினமா இருக்கலாம், இருந்தாலும் முயற்சி செய்வோம். ஏன்னா இங்க வெவ்வேறு பகுதிகள் இருக்குது. ஆனா 3/8 சுலபமா 16இன் பகுதிக்கு நாம மாத்த முடியும். அதுக்கு நாம என்ன செய்யணும்? இந்த 3 அப்புறம் இந்த 8 2 மடங்கா நாம மாத்தினோம் அப்படின்னா பின்னத்தோட பகுதி மற்றும் தொகுதி இந்த ரெண்டையும் பொதுவா செய்ய முடியும். 3/8 அப்படிங்கிறது 6/16 அப்படின்னு மாறிடும். இப்போ ஒரே பகுதி நமக்கு கிடைச்சிடுச்சு. 11/16 மற்றும் 6/16 இதை ரெண்டுத்தையும் ஒப்பிடுறோம். இதோட தொகுதியில 11 6 விட பெருசு. அதனால 11/16 6/16 விட பெருசு. அதாவது 3/8. இப்போ நம்மளோட விடையை சரி பார்த்தா சரியான விடை தான்.